ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, 31/5/2024 அன்று உனக்கானது ரெண்டு விஷயங்கள் நிச்சயமாக நடக்கப் போகிறது. அது 100% உண்மை என்று சொல்வதை விட சத்தியமான உண்மை நிச்சயமாக நடக்கும். ஆம், நீ மிக மிக எதிர்பார்த்த உன் பாசமும் நேசமும் வைத்த அன்பான உறவு உன்னிடம் நிச்சயமாக சேரும் நேரம் வந்துவிட்டது. அதையும் சொல்லலாம். உன்னுடைய வாழ்க்கை மங்களகரமாக ஆரம்பிக்கப் போகிறது என்றும் சொல்லலாம். என் செல்லப்பிள்ளை, நீ உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்து உன்னை சபித்து விட்டதாக எண்ணுகிறாய். நிச்சயமாக அது கிடையாது. ஆனால் அந்த கஷ்டங்கள் உன்னையும் உன் வாழ்க்கையும் நல்ல திசையில் போக காரணமாக இருந்தது. அதை நீ கண்டிப்பாக உணர்ந்திருப்பாய். நீ போகும் பாதையில் முட்கள் குத்தி உன்னை வழி எடுத்தது என உணர்கிறாய் நீ. அது சரிதான். ஆனால் அந்த முட்கள் உன் கால்களில் குத்தாவிட்டால் நீ மேலே நிமிர்ந்து கொண்டுதான் நடந்திருப்பாய். கீழே குனிந்து பாதை எப்படி இருக்கிறது என்று பார்த்திருக்க மாட்டாய். அதைத்தான் சொல்கிறேன். அந்த நேரத்தில் உன் கவனம் கீழேயும் பாதையிலும் இருக்க வேண்டும். கீழே படுகுழியும் இருக்கலாம் என்று அந்த சிறிய முள் மூலம் உனக்கு நான் உன் சாயப்பா காண்பித்தேன். நீயும் அதன் உட்கருத்து புரிந்து கொண்டு நடந்து விட்டாய். அதிலிருந்து நிச்சயமாக நீ ஜெயித்து விட்டாய். உன் வலி என்பது உன்னுடைய அகமும் புறமும் சுத்தப்படுத்துவதற்காகத்தான். அது ஒரு நாளும் உன்னை துன்புறுத்துவதற்காக உன்னை துன்புறுத்தியது அல்ல. அதனால் எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் பயப்பட வேண்டாம். உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பா நான் இருந்து கொண்டிருக்கிறேன். என் செல்லப்பிள்ளை, அதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம், கவலையும் வேண்டாம். உன் சாயப்பா நான் இருக்கிறேன், கவலை இல்லை. அனைத்தும் உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் உன்னை விட்டு விலகப் போகிறது. கூடிய விரைவில் நீ விரும்பும் எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறப் போகிறது. செல்வங்கள் பெருகப் போகிறது. எல்லா மங்களமான நிகழ்வுகளும் உன் வீட்டில் நடக்கப் போகிறது. எவ்வித துன்பமும் உன்னை நெருங்கினாலும் அதனால் உனக்கு எந்தவித தீங்கும் ஏற்படாமல் உன் சாயப்பா நான் பார்த்துக்கொள்வேன். இது தவிர வேறு உனக்கு என்ன வேண்டும்? உனக்காக எது, உனக்கு எந்த பிரச்சனைகள் தான் இல்லை. எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். ஏனென்றால் எப்போது என் நாமத்தை சொல்லி ஓம் சாய்ராம் சாயப்பா சாய்தேவா என்று என்னை மனதார என்னை கூப்பிட்டாயோ அந்த நிமிடத்திலிருந்து உன் மனதில் நான் குடிபுகுந்து விட்டேன். அப்படி உன் மனதில் நான் குடியிருக்கும் பொழுது உன்னை யாராவது தொட முடியுமா? அல்லது உனக்கான பிரச்சனைகள் யாராவது செய்து விட்டால் அதை என்னை பழிவாங்குவதாக அர்த்தம். ஆகவே என்னை யாரும் தொட முடியாது. என் செல்லப்பிள்ளை, உன்னை நான் பார்த்து கொள்கிறேன். இனி உனக்கு வரும் ஒவ்வொரு தீமைகளும் ஒவ்வொரு கஷ்டங்களையும் ஒவ்வொரு துன்பங்களையும் நான் ஏற்றுக்கொண்டு உனக்கு நல்ல பலனை கொடுத்து நான் உன்னை நிச்சயமாக நல்ல நிலையில் வாழ வைக்கப் போகிறேன். துன்பங்கள் வந்து கொண்டிருக்கிறது, என்ன செய்வது என்று குழம்பாதே. எல்லா துன்பங்களுக்கும் நான் நிச்சயமாக தீர்வு அளித்து விடுவேன். அதற்கான பிரச்சனைகள் எவ்வாறு சமாளிக்கலாம் என்று உனக்கு மனதில் ஒரு தைரியத்தையும் கொடுத்து விடுவேன். அதே நேரத்தில் நீ ஏன் பிரச்சனைகளை கண்டு ஓடி ஒளிகிறாய்? ஓடி ஒளிய வேண்டாம். ஒரு நாள் அந்த பிரச்சனையை நின்று எதிர்த்து வார். அந்த பிரச்சனை உன்னை விட்டு விலக ஆரம்பிக்கும். ஒரு பிரச்சனை உன்னை துரத்தும் வரை, நீ துரத்தும் வரைதான் நீ ஓடும் வரை அந்த பிரச்சனை உன்னை துரத்தும். துரத்திய இடத்தில் நின்று அதை உற்று பார்த்தால் அது பின் தங்கிவிடும். ஆம் செல்லமே, அந்த பாரத்தை எல்லாமே கவலைப்படாமல் உன்னுடைய பாரத்தை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நீ மகிழ்ச்சியான சந்தோஷமான வாழ்க்கையை வாழத் தொடங்கு. உனக்கு வரும் அத்தனை கஷ்டங்களையும் நான் ஏற்று உன்னையும் உன் குடும்பத்தையும் மற்றவர்கள் முன் சீரும் சிறப்புடன் வாழ வைப்பதை என்னுடைய முதன்மையான பொறுப்பாகும். என் செல்லப்பிள்ளை சொல் நினைக்கிற வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்து உன்னை துன்புறுத்தும் கஷ்டப்படுத்தும், அதையெல்லாம் கண்டு துவண்டு போகாதே என்று நான் பலமுறை உன்னிடம் கூறியிருக்கிறேன். ஆனால் அவையெல்லாம் எதற்காக சொல்லியிருக்கிறேன்? உன் கர்மாவை தொலைக்க ஒரே வழி அதுதான். அதை எதிர்த்து நீ நீச்சல் போடுவது உன் வாழ்க்கையும் உனக்கு கொடுக்கப்பட்ட நாளும் எப்போதும் உனக்குத்தான். அவற்றை எல்லாம் சிறப்பானதாக்கிக் கொள்ள ரகசியம் உன்னிடமே உள்ளது. அது என்ன ரகசியம் என்று என்னிடமே கேட்கிறாய். காலை எழுந்ததும் உனக்கு கிடைத்து கொண்டிருக்கும் கிடைக்கப் போகின்ற அனைத்தும் நல்ல விஷயங்களும் அற்புத தருணங்களும் நல்ல மனிதர்களும் தினமும் நீ நன்றி பூர்வை உணர்ந்து வெளிப்படுத்த வேண்டும் அவர்களிடம். திரும்பச் சொல்கிறேன், நீ நன்றி உணர்வை வெளிப்படுத்த வேண்டும். அன்றைய நாள் சிறந்த நாளாக நீ அமைய முதலில் அதை நம்ப வேண்டும். இன்று எனக்கு புதியதோர் தொடக்கத்தை தரும் சிறப்பான நாள். எனது கடந்த காலம் எனது வாழ்க்கையை தீர்மானிக்காது, எனது எதிர்காலத்தை நானே உருவாக்குகிறேன் என்று 3 முறையாவது சப்தமாக நம்பிக்கையுடன் சொல்.
இதை தினமும் செய்து பார். நம்ப முடியாத அளவுக்கு மாற்றத்தை உணர்வீர்கள். இதற்கு நான் முழு பொறுப்பு. உன் கவலை நீயே உருவாக்கியதுதான், அதை மற்றவர்கள் உருவாக்கவில்லை. வரும் கவலைகளையும் கஷ்டங்களையும் நீ எவ்வாறு கையாளுகின்றாய் என்பதை பொறுத்துதான் துன்பம் உன்னை விட்டு விலகுவதும் உன்னுடன் இருப்பதும் என்று தீர்மானிக்கப்படுகிறது. ஆகவே யாருடைய பாவங்கள் விலக்கப்பட்டு விட்டனவோ அந்த புண்ணியசாலிகளே என்னை அறிந்து கொள்கிறார்கள், என்னை வழிபடுகின்றார்கள். நான் என்னுடைய அருளால் உனக்கு 7 கடலை தாண்டி நீ எங்கிருந்தாலும் உன்னை காண உன் சாயப்பா நிச்சயமாக ஓடோடி வந்து விடுவேன். நம்பிக்கை பொறுமை இரண்டையும் இழந்து விட வேண்டாம். என் பிள்ளையாக இருப்பதற்கு தகுதியே பொறுமையும் நம்பிக்கையும் தான். இது நம்பிக்கை பொறுமை இருப்பவர்கள் மனதில் நான் நிச்சயமாக குடிகொண்டுதான் இருக்கின்றேன். அவர்களிடம் நான் இருந்து கொண்டுதான் இருக்கிறேன். அவர்களுக்கான பதிலையும் நல்ல வழிகளும் காட்டிக்கொண்டுதான் இருக்கிறேன். அதே நேரத்தில் அவர்கள் நம்பிக்கையும் பொறுமையும் சற்று குறைவாக இருந்தால் அவர்களுக்கான பல கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். அந்த நேரத்தில் என் நாமத்தை சொல்லி அவர்களை அதிலிருந்தும் நான் பாதுகாத்து விடுவேன். ஆகவே என்னை முழுமையாக நம்ப வேண்டும். இதை இழந்து உனது நிம்மதியை தொலைத்து விடக்கூடாது என்றுதான் உன்னிடம் சொல்கிறேன். நம்பிக்கையை இழக்க வேண்டாம். உன் மனதில் உள்ள ஏக்கத்தையும் பரிதவிப்பையும் நான் நிச்சயமாக அறிவேன். உன் மன வலிமையை சோதிக்கும் அளவிற்கு எவ்வளவு நிகழ்வுகள் நடக்கின்றன. அவைகளை மெல்ல மெல்ல தாங்கி இன்று தாங்க முடியாமல் சோர்ந்து போயிருக்கும் உன்னை நான் எப்படி சும்மா விடுவேன்? எல்லாம் சுகமாகிவிடும். சில மனிதர்களுக்கு நேர்மறை எதிர்மறை என்று 2 காலங்கள் உள்ளது. அந்த 2 காலம் நிகழ்கிறது. நேர்மறை காலத்தில் என் உதவி எளிதில் கிடைத்துவிடும். ஆனால் எதிர்மறை காலத்திலோ என் கைகள் உன் பக்கத்தில் தான் இருக்கும். நீ என் பார்வையில் தான் இருப்பாய். ஆனால் மனம் என்ற மாய உலகம் எதிர்மறையின் கட்டுப்பாட்டில் இருக்கும். இதை நீ புரிந்து கொள்வாய். உன் மனதில் சிம்மாசனத்தில் நான் அமர்ந்திருக்கிறேன். உன்னை அனைத்திலிருந்தும் விடுவிப்பேன். சந்தோஷமான சூழ்நிலையை நிச்சயமாக உருவாக்குவேன். உன் மனம் நிறைந்த வாழ்க்கையை வாழப்போகிறாய். ஆம் செல்லமே, நாளைய பொழுது, இன்றைய பொழுது, அதாவது 31/5/2024 அன்று உனக்காக நல்ல விஷயங்கள் நடக்க துவங்கிவிடும். நிச்சயமாக நடக்கும். இந்த பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் அமையும். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.